மன்னாதிமன்னன் அத்தியாயம் 9. எம்ஜிஆரின் நீடித்த புகழுக்கு காரணம் என்ன என்பதை நான் பலமுறை யோசித்து பார்த்திருக்கிறேன். 1987 இயற்கை எய்திய மக்கள் திலகம் இன்று வரை பலரின் நெஞ்சங்களிலே குடியிருக்கிறார். இன்று வரைக்கும் நாம் அவரை நினைவு கூறுகிறோம். அவ்வளவு தூரம் போவானேன், இன்று வரைக்கும் அவரை பற்றி வெளிவருகிற புத்தகங்களும் அவரை பற்றிய வீடியோக்களும் மக்களை கவர்கின்றன. இந்த நீடித்த புகழுக்கு காரணம் என்ன? திரையுலக கவர்ச்சி மட்டும்தானா? அரசியல் வெற்றி மட்டும்தானா? நிச்சயமாக இல்லை. அவரது ஈகை உள்ளம்தான் என்பது எனது எண்ணம். அள்ளி கொடுத்து வாழ்பவன் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு. இதை அவர் பாடியதோடு மட்டும் நில்லாமல் தன் வாழ்க்கையிலும் கடைபிடித்தார். அவரது ஈகை குணத்திற்கு திரையுலகத்திலே எத்தனையோ நண்பர்கள் கூறுவார்கள். கலைவாணர் NSKயோடு எம்ஜிஆர் அவர்களுக்கு மிக நெருக்கம் இருந்தது. கலைவாணரை தன் மானசீக குருவாகவே மதித்தார். அவரது வாழ்க்கை வரலாற்று தொடரான நான் ஏன் பிறந்தேனில் கலைவாணருக்கும் தனக்குமான நெருக்கம் குறித்து பல விஷயங்களை எழுதியிருப்பார். சென்னை பீச், அதாவது அந்த சென்னை நார்த் மெட்ராஸிலே இருக்கிற பீச், அந்த பீச் மணலில் குஸ்தி பயின்று கொண்டிருந்த கதை, கலைவாணர் அந்த குஸ்தியிலே தன்னை தூக்கி போட்டு ராமச்சந்திரா வானம் பார்த்தாயோ என்று கேட்டது, இப்படியெல்லாம் நகைச்சுவையாக கூட கூறியிருப்பார். கலைவாணர் மறைந்த பிறகு அவரது குடும்பத்திற்கான எல்லா பொருளுதவியும் செய்தது எம்ஜிஆர் தான். கலைவாணரின் மகள் மூத்த புதல்வி வடிவாம்பாள், வடிவாம்பாள் வரதராஜன் திருமணத்தை தன் சொந்த செலவில் நடத்தி வைத்தவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர். எம்ஜிஆர் மணமக்களை வாழ்த்தி பேசும்போது, கலைவாணருக்கு நான் கொடுத்த வாக்குறுதி இது, அதை நான் நிறைவேற்றிவிட்டேன் என்றெல்லாம் ரொம்ப நெக்குருக பேசினார். இதெல்லாம் அந்த காலகட்டத்து பத்திரிகைகளிலே பெரிய செய்தியாக வெளிவந்தது. இப்படி எம்ஜிஆர் அவர்கள் அந்த கொடுத்து சிறந்த கரத்துக்கு மட்டும் சொந்தக்காரர் அல்ல, அதை தன் வாழ்க்கையின் ஒரு பகுதியாகவே மாற்றிக்கொண்டவர். ஏழைகளுக்கு உதவ வேண்டும், இல்லாதவர்களுக்கு கொடுக்க வேண்டும், இதெல்லாம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்க்கையின் தாரக மந்திரமாக திகழ்ந்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. எம்ஜிஆர் ஒருவரை மட்டும் நம்பி வீட்டிலே உலை வைத்துவிட்டு தோட்டத்தில் போய் நின்றால் அரிசி வாங்குவதற்கு பணம் கிடைக்கும். நான் ஏற்கனவே கூறியபடி ரிக்ஷாக்காரன் படம் வெளிவந்த போது திண்டுக்கல்லிலிருந்து ரிக்ஷாக்காரர்கள் சைக்கிள் ரிக்ஷாவிலேயே ஏறி எம்ஜிஆரை பார்ப்பதற்கு தோட்டத்திற்கு வந்தார்கள். எம்ஜிஆர் அவர்களை கடிந்து கொண்டார். அவ்வளவு தூரமா சைக்கிள் ரிக்ஷாக்களில் வந்தீர்கள் என்று சொல்லி ஆளுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து விட்டு அத்தனை ரிக்ஷாக்களையும் ஒரு லாரியிலே ஏற்றி அனுப்பினார். மீண்டும் போகும்போது, திரும்பி போகும்போது அவர்கள் ரிக்ஷாவில் செல்லக்கூடாது என்கிற ஒரு உள்ளம்.
அப்படியான ஒரு பரந்த உள்ளத்தை, அந்த வள்ளல் தன்மையை பார்ப்பது மிக கடினம். கொடுத்து சிவந்த கரங்கள் என்பது புராணத்திலே கர்ணனுக்கு பொருந்தும் என்றால் அது நடப்பு உலகத்திலே மக்கள் திலகத்திற்கு சாலவும் பொருந்தும் என்பதுதான் எனது எண்ணம். திரைப்பட உலகிலே புகழ் பெற தொடங்கிய காலத்திலிருந்தே மக்கள் திலகம் தன் ஈகை உள்ளத்தை வெளிப்படுத்தி கொண்டேதான் இருந்தார். அப்போதெல்லாம் சென்னையில் கை ரிக்ஷாக்கள் உண்டு. மனிதனை மனிதனே இழுத்து கொண்டு போகிற ஒரு அவலம். அவர்களுக்கு தன் சொந்த செலவிலே மலைக்கோட்டு வாங்கி கொடுத்தார் எம்ஜிஆர். அதற்கு பிறகு அந்த கை ரிக்ஷாக்கள் ஒழிக்கப்பட்டன, சைக்கிள் ரிக்ஷாக்கள் ஆகின. இன்றைக்கும் கூட நீங்கள் சென்னையிலே ஓடுகிற சைக்கிள் ரிக்ஷாக்களில் எம்ஜிஆர் அவர்களின் புகைப்படம் பார்க்கலாம். அதாவது அந்த காலத்திலிருந்தே ரிக்ஷா தொழிலாளர்கள் எம்ஜிஆரை தங்கள் நெஞ்சிலே வைத்து போற்றினார்கள். நான் பத்திரிகையாளனாக இருக்கும்போது ஒரு முறை பெருவெள்ளம், அப்போது எம்ஜிஆர் முதல்வர். ராமாவரம் தோட்டத்தை சூழ்ந்து வெள்ளம் வந்துவிட்டது. எம்ஜிஆரும் ஜானகி அம்மையாரும் கன்னிமாரா ஹோட்டலிலே, சென்னை கன்னிமாரா ஹோட்டலிலே தங்கியிருந்தார்கள். அங்கு அவர்களை மிக நன்றாக உபசரித்து கவனித்துக் கொண்ட சில ரூம் பாய் என்று அந்த காலத்தில் சொல்வார்கள். அவர்களில் ஒருவனிடம் இவர் பேச்சு கொடுத்திருக்கிறார். நீ என்ன செய்கிறாய், எவ்வளவு சம்பளம், என்ன வருமானம், உன் குடும்பம் எப்படி இருக்கிறது, அம்மா எப்படி இருக்கிறார்கள், இதெல்லாம் வழக்கமாக அவர் கேட்கிற கேள்வி. சாப்பிட்டாயா? அவன் அவனது கஷ்டங்களை எல்லாம் கூறியிருக்கிறார். எம்ஜிஆர் ஒன்றும் சொல்லவில்லை. ஆனால் வெள்ளம் வடிந்த பிறகு கன்னிமாரா அறையை காலி செய்து கொண்டு போகும்போது அவன் கையிலே ஒரு தினத்தந்தி பேப்பரிலே சுற்றப்பட்ட ஒரு பொட்டலத்தை கொடுத்து விட்டு சென்றார். பொட்டலத்தை பிரித்து பார்த்தால் உள்ளே 50,000 ரூபாய், 1980. அவனுக்கு அதிர்ச்சி தாங்க முடியவில்லை. ஏனென்றால் அவன் தங்கையின் திருமணம் இதை பற்றி எல்லாம் கூறியிருக்கிறான். எனவே 500 1000 என்று கொடுத்தால் இன்னல் முழுமையாக தீராது. மொத்தமாக 50,000 ரூபாய் முழுமையாக குடும்ப கஷ்டம் தீர்வது. இப்படியான ஒரு சிந்தனை அவரிடம் தொடர்ந்து இருந்து வந்திருக்கிறது. மிகவும் பணத்திற்கு கஷ்டப்பட்ட காலகட்டத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனே அதை குறிப்பிட்டிருக்கிறார். 10 ரூபாயோடு சென்னையிலே சென்ட்ரல் ஸ்டேஷன் அருகிலே நடந்து செல்லும் போது ஒரு ஆப்ப கடை, அங்கு ஒரு பாட்டியிடம் ஆப்பம் வாங்கி அவரும் சாப்பிட்டு மற்றவர்களுக்கும் கொடுப்பார். அந்த 10 ரூபாய் செலவாகிவிடும். ஒரு முறை அதே மாதிரி நண்பர்களோடு போகும்போது ஆப்பம் வாங்கவில்லை. பாட்டி காரணம் கேட்கிறார், ஏன் வாங்கவில்லை என்று. அனைவருக்குமாக பகிர்ந்து கொடுப்பதற்கு என்னிடம் பணம் இல்லை, நாளை வாங்கிக் கொள்கிறேன் என்று அவர் கூறியவுடன் அந்த பாட்டி ஆப்பத்தை அவர்கள் கையிலே கொடுத்து, எம்ஜிஆர் கையிலும் அவருடன் வந்தவர்கள் கையிலும் கொடுத்து, நீ நாளை அல்ல, எப்போது உனக்கு பணம் கிடைக்கிறதோ அப்போது கொடு என்று கூறியதாக எம்ஜிஆர் அவர்களும் இதை எழுதியிருக்கிறார் நான் ஏன் பிறந்தேனில். அன்றிலிருந்தே அவர் சம்பாதிப்பதில் ஒரு பகுதி அதை கண்டிப்பாக தான தர்மத்திற்கு கொடுப்பது, இப்படியான ஒரு கொள்கையைத்தான் அவர் கடைபிடித்திருக்கிறார். மன்னாதி மன்னன் தொடரிலே நான் கூறுகிற பல விஷயங்கள் நூலாதாரங்களின் அடிப்படையில் தான். குறிப்பாக மக்கள் திலகத்தோடு நெருங்கி பழகியவர்கள் எழுதிய நூல்களை மட்டுமே நான் ஆதாரமாக கொள்கிறேன். அந்த வகையில் எம்ஜிஆரின் துணைவியார் ஜானகி அம்மையார் எழுதிய ஒரு நூல். இந்த நூலிலிருந்து பல்வேறு தரவுகளை நான் சேகரித்து வைத்திருக்கிறேன். எனக்கு மட்டுமே தெரிந்த எம்ஜிஆர். தாய் பத்திரிகையின் சார்பாக எம்ஜிஆர் இல்லத்தின் கண்காணிப்பாளர் முனைவர் குமார் ராஜேந்திரன் வெளியிட்டுள்ள இந்த நூல். அந்த நூலிலே 1/5/1988 1988 வருடம் மே மாதம் முதல் தேதி ஜானகி அம்மையார் எழுதியதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் பொருந்தும். அவர் சாப்பாடு போட்டே பழகியவர். அவர் வளர்த்த இயக்கம் அடுத்தவருக்கு ஒரு நாளும் சாப்பாடு ஆகிவிடாது. அவர் வளர்த்த கட்சியை, ஆட்சியை அப்படியே சாப்பிட்டு விடலாம் என்று கனவு காண்கிறவர்கள் சிலர் உண்டு. ஆனால் அது ஒரு காலம் ஜெயிக்காது. இது சத்தியம். இவ்வாறு 1988 திருமதி ஜானகி ராமச்சந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்றால் படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எம்ஜிஆரிடமே ஒரு அதிசய சக்தி உண்டு. பின்னால் இது நிகழலாம் என்பதை அவர் ஓரளவு முன்கூட்டியே யூகித்து விடுவார் என்று ஜானகி அம்மையார் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அவரிடம் இருக்கிற வசீகர சக்தியை பற்றியும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அதிமுக திராவிட இயக்கம், திராவிட சிந்தனையின்பால் வந்ததுதான். எம்ஜிஆர் அவர்கள் 1977 முதல்வராகி முதல் கவர்னர் உரைக்கு பதில் அளிக்கும் போது மாநில நலன்கள், மொழிக் கொள்கை இந்த இரண்டையும் காப்பதில் திமுகவும் அதிமுகவும் இரட்டை குழல் துப்பாக்கிகள் என்றுதான் சொல்லியிருக்கிறார். மாநில உரிமைகளை ஒருபோதும் அதிமுக விட்டுக் கொடுக்காது. அது திமுகவின் கொள்கையாக இருந்தாலும், காரணம் இருவரும் அதை பொறுத்தவரையில் கலைஞரும் எம்ஜிஆரும் இரட்டை குழல் துப்பாக்கிகளாகத்தான் செயல்பட்டார்கள். அதற்கான ஒரு தரவை நான் தேடிக்கொண்டிருக்கும் போது இதே நூலிலே அந்த தரவை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். எனக்கு மட்டுமே தெரிந்த எம்ஜிஆர், ஜானகி அம்மையார் எழுதியது.
1980 கவியரசு கண்ணதாசன் அவர்களின் பிறந்த நாள் விழா சென்னை மியூசிக் அகாடமியிலே நடக்கிறது. விழாவிற்கு போவதற்கு முன்னால் ஒரு குறிப்பிட்ட பாடலை கேசட்டில் தயார் நிலையில் வைத்திருக்குமாறு ஜானகி அம்மையாரிடம் மக்கள் திலகம் கூறியிருக்கிறார். அவரும் அதை ரீவைண்ட் செய்து பாடலின் தொடக்கத்தை தேடி அவர் கேட்டு ரசிக்கும் நிலையில் வைத்திருக்கிறார். இதெல்லாம் அவர் அப்படியே குறிப்பிட்டிருக்கிறார். ஏன் எதற்கு என்று எப்போதுமே எம்ஜிஆரிடம் கேட்டு எனக்கு பழக்கம் இல்லை. அர்த்தம் கலந்த சிரிப்பை அவர் வீசிவிட்டு அதோடு விழாவுக்கு புறப்பட்டார். அந்த டேப் ரெக்கார்டரோடு விழாவுக்கு புறப்பட்டார். அன்றைய விழாவிலே அவர் பேசியது, எனக்கு எப்போதாவது மனதில் சோர்வு ஏற்படும் போதெல்லாம் நமது அரசவை கவிஞர் கவியரசர் எழுதிய ஒரு பாடலை கேட்பேன். அதை கேட்டால் ஒரு புதிய தெம்பு வரும். அந்த பாடலை நீங்களும் கேளுங்கள் என்று கூறி அந்த பாடலை அப்படியே விழா மேடையிலே அந்த டேப் ரெக்கார்டரை ஆன் செய்து ஒலிக்க விட்டிருக்கிறார். எல்லாமே இந்த நூலிலே ஜானகி அம்மையார் குறிப்பிட்டிருக்கிறார். அவருக்கு மட்டுமல்ல, நமக்கும் நம்பிக்கை வருகின்ற அந்த பாட்டு எது என்றால், அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. அப்படி என்றால் திராவிட கொள்கைகள் மீது, திராவிட இயக்கம் மீது, திராவிடம் என்கிற அந்த அடிப்படையின் மீது மக்கள் திலகத்திற்கு ஆழ்ந்த பிடிப்பு இருந்திருக்கிறது. காரணம், எத்தனையோ திரைப்படங்களில் எத்தனையோ பாடல்கள் பாடியிருக்கிறார். எல்லா பாடல்களுமே பெரிய அளவுக்கு புகழ்பெற்றவை. ஆனால் அவருக்கு பிடித்த பாடல் என்று கவியரசர் கண்ணதாசன் பிறந்த நாள் விழாவிலே மேடையிலே அவர் ஒலிக்க விட்ட பாடல் அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. அப்படி என்றால் aiadmk என்றைக்குமே திராவிட கொள்கையிலிருந்து, திராவிட அடிப்படையிலிருந்து விலகக்கூடாது. மாநில நலன் காப்பதிலே, மாநில உரிமைகளை காப்பதிலே அது எப்போதுமே குறிப்பாக இருக்க வேண்டும். அதே நேரத்திலே சாப்பாடு போட்டே எம்ஜிஆர் வளர்த்த அந்த கட்சி இன்னொருவருக்கு சாப்பாடு ஆகிவிட முடியவே முடியாது. ஜானகி அம்மையார் கூற்று இது. அந்த கூற்றைத்தான் நானும் வழிமொழிய விளைகிறேன். காரணம் என்னவென்றால், எம்ஜிஆர் என்கிற அந்த ஒரு மாபெரும் மக்கள் சக்தி ஒரு இயக்கத்தை தோற்றுவித்து விட்டு சென்றிருக்கிறார். அப்படி என்றால் அதன் அடிப்படையில் இருந்து அந்த இயக்கம் வலுவக்கூடாது. அதன் அடிப்படை என்பதே திராவிட இயக்க சிந்தனைகள் தான். எந்த காலகட்டத்திலும் அது விலக முடியாது என்பதுதான் எனது பார்வை, எனது புரிதல். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, மன்னாதி மன்னன் வரலாற்றுத் தொடர் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளி மாலை 5 மணிக்கு உங்கள் எம்ஜிஆர் யூடியூப் சேனலில் பதிவேற்றப்படும். காண தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.